Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உத்தமத்தில் நின்றால் உலகம் உங்கள் காலடியில். ஆதார வசனம் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. தேவ தயவு பெற்றவர்களே. யார் இந்த உத்தமர்கள்? இந்த உத்தமர்களுக்கு கர்த்தர் துணை என்றால் அப்படி கர்த்தர் என்ன செய்கிறார் இவர்களுக்கு? இவைகளை பார்த்தோமானால் நாம் இந்த லிஸ்டில் வருகிறோமா இல்லையா என்பது விளங்கிவிடும். உத்தமன் என்றது பெரிய பெரிய காரியங்கள் செய்கிறவர்கள், உயர்ந்த மிக உயர்ந்த பண்பு கொண்டவர்கள், நாமெல்லாம் பக்கத்தில் கூட போக முடியாது என்ற சிந்தையோடு இந்த செய்தியை கேட்கக்கூடாது. நடுநிலையில் நின்று கேளுங்கள், யோசியுங்கள், பின் நீங்களே தீர்ப்பிட்டுக் கொள்ளலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பெலிஸ்திய ராஜா ஆகீஸ் அவனிடத்தில் போய் தாவீது தானும் தன்னோடு இருக்கிறவர்களுக்கு இடம் கொடுங்கள், சவுலுக்கு பயந்து கொண்டு போகிறார், எனக்கு இடம் கொடுங்கள் என்று கேட்டபொழுது அவனுக்கு அவனுடைய கண்களுக்கு தயவு கிடைக்கிறது. சிக்லாக் என்ற ஊரையே கொடுக்கிறார், அங்கு இருக்கிறார். இப்பொழுது பெலிஸ்தியர் ப பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் மேல் படையெடுக்கப் போகிறார். தாவீது இஸ்ரவேலன் அல்லவா? இவன் போக்கு வருத்தமாக ஆகிசிட்டு இருக்கிறான். இவனு நானும் வருகிறேன் உங்களோடுங்க. பிரபுக்கள் சொல்கிறார், இவன் எப்படி தன்னுடைய நாட்டையே எதிர்த்து போவான், இவன் நமக்கு எதிராளியாக வந்து விடுவான், வேண்டாம் என்கிறார்கள். அப்பொழுது பெலிஸ்திய ராஜா ஆகீஸ் தாவீதை பார்த்து, தாவீதே நீ உத்தமன் என்கிறான். எப்படி உத்தமன் என்று சொல்கிறான் என்றால், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் சவுலுக்கு தப்பி ஓடித்தானே வந்தார்கள். எதிரியாக இருந்தாலும் சரி வேறு வழி இல்லை என்று தஞ்சம் புகுந்தான். ஆகீஸும் பெரிய மனதோடு தஞ்சம் கொடுத்தான். இவன் தாவீது நன்றி அறிதலோடு இருந்தான். எதிரிதானே, எப்படியாவது வஞ்சமாக தீர்த்து விடலாம் என்று எண்ணவே இல்லை. ஒரு பொல்லாப்பு தாவீதிடத்தில் ஆகீஸ் காணவில்லை. ஆகையால் நீ உத்தமன் என்கிறான். நம்பிக்கை துரோகம் பண்ணவில்லை, ஆகையால் நீ உத்தமன் என்கிறான். இப்ப இந்த பண்புகளை எல்லாம் நீங்க பார்த்து கொண்டே வாருங்கள். யோபு ஒன்பதாம் அதிகாரம் இருபதில் சொல்லுகிறது, மாறுபாடான பேச்சு உதடுகள் இல்லாமல் இருப்பவன் உத்தமன். இடத்திற்கு தகுந்தாற்போல், ஆட்களுக்கு தகுந்தாற்போல், மனிதர்களுக்கு தகுந்தாற்போல் நடத்தையை மாற்றாமல் இருப்பவன் உத்தமன். ஒரு பொருளுக்காக, ஒரு பதவிக்காக தன்னை விற்று கொடுக்காமல் இருப்பவன் உத்தமன். நீதிமொழிகள் பன்னெண்டு ஒன்பது சொல்கிறது, அநேக வேலைக்காரர்கள் உண்டு, செல்வம் உண்டு, ஆனால் இதை பெரிதாக எண்ணாமல் இருக்கிறவன் உத்தமன். பெருமை வராமல் இருக்கிறவன், தாழ்மையோடு இருப்பவன், நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பொறுமை உள்ளவன் உத்தமன். இவன் தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள மாட்டான். தன்னை தாழ்த்தி கர்த்தரை உயர்த்துகிறவன் உத்தமன். கர்த்தருக்கு உண்மை உள்ளவன்.
ஆக இவன் தவறே செய்யாதவன் என்பதல்ல, தவறு செய்தாலும் தவறு என்று அறிந்தவுடன் உடனே கர்த்தரிடம் சரண்டர் ஆகி விடுகிறவன் உத்தமன். கர்த்தரிடம் நற்சாட்சி பெற்றவன் உத்தமன். கர்த்தர் ஆபிரகாமே, மோசே, தாவீது, யோபு இவர்களை உத்தமர்கள் என்று பாராட்டினார். இவர்கள் என்ன தவறு செய்யாதவர்களா? அல்லவே. இப்பொழுது சொல்லுங்கள், நானும் நீங்களும் உத்தமர்கள் தான். சில பண்புகள் நம்மிடம் வளராமல் இருக்கின்றன இருக்கின்றன அது வளரவில்லை. அவற்றை நாம் வளர்த்து கொள்ளலாம், வளர்த்து கொள்ள வேண்டும். உத்தம நாம் வருவோம். அப்படியே பல பண்புகள் இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். லிஸ்டில் சேர்ந்து கொள்வோம். பின் அதற்கு தகுந்தாற்போல் பண்புகளை வளர்த்து கொள்வோம். கேட்டீர்களா? இந்த உத்தமர்களுக்கு சோதனைகள் உண்டு உண்டு உண்டு. ஏன்? உத்தமத்தை வெளியே காட்ட, ப்ரூஃப் பண்ண கர்த்தர் அனுமதிக்கிறார். தேவனே சாட்சி கொடுத்து சாட்சி பெற்ற யோபு சாத்தானால் சோதிக்கப்பட்டான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகி யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகி அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் வாசி. சாத்தான் கேட்டான், அவன் ஒன்று சும்மா இல்லை, விருதாவாக இப்படி இருப்பதில்லை, நீர் அவனை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்துக்கிறீர், ஆகவே அவன் இப்படி இருக்கிறான் என்றான். உடனே கர்த்தர் சொன்னார், ஜீவனை மட்டும் விட்டுவிடு, தொடாதே, மற்றவன் கையில் என்றார். ஒரே நாளில் சகலத்தை இழந்தான், சரீரத்திலும் பிரச்சனை. ஆகிலும் நிதானமாய் பேசினான். யோபு பாவம் செய்யவில்லை, முறுமுறுக்கவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. சரி, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். அது மட்டுமல்ல, அற்புதமான அறிக்கைகளை செய்தான். இந்த உத்தமனை கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார், என்றென்று சாட்சியாக வைத்தார். கேட்டீர்களா? அப்படித்தான் நமக்கும் கிடைக்கும். என்ன உயிரே போனாலும் சரி, நம்முடைய வேல்யூவை விட்டு கொடுக்கக்கூடாது. காசுக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக, ஒரு இடத்துக்காக, இதற்காக பணையம் வைக்கக்கூடாது, அடமானம் வைக்கக்கூடாது. மக்களே, செல்வங்கள் வரும் போகும். நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய பண்புகள் இதை சார்ந்து ஒரு நாளும் இருக்கக்கூடாது. கர்த்தர் எப்போதுமே நல்லவர் தான். நம்முடைய சோதனை காலத்தில் கர்த்தர் நம்மை எதிர்த்து நிற்கிறார் என்று எண்ணக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணு சோதனை நேரத்தில் நமக்கு என்ன செய்கிறார் என்று சொல்கிறது வாசித்து பாருங்கள். தப்பித்துக் கொள்ள வழிகாட்டுகிறார். அதை நம்மளை தாக்காதவாறு பாதுகாக்கிறார். அவருக்கு தெரியும் உத்தமன் தாங்க மாட்டான் என்று. நம்முடைய மூச்சுக்கு மூச்சாக இருந்து அதிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து, என் பிள்ளையை பார், எத்தனை இடர்கள் வந்தாலும் அவன் தன் நிலை மாறாதவன் என்பதை உலகிற்கு காட்டி பல மடங்கு ஆசீர்வதிப்பார், தப்புவிப்பார்.
தாராளமாய் கொடுக்க வைப்பார் நம்மளை. செய்யவில்லையா? வேதத்தில் எத்தனை சாட்சிகள் உண்டு. மறுதலிக்காத தன்மை, உயிருக்காக விட்டு கொடுக்காத தன்மை. தானியேலும் நண்பர்களும் படித்திருக்கிறீர்கள். சிங்கக்கவியில் போடுவேன் என்றார். போட்டுக்குங்க, உயிர் தானே போகும், அதற்காக நான் என் தேவனை தவிர யாரையும் நான் வழிபட மாட்டேன் என்று சொன்னார். ஏழு மடங்கு அக்கினி சூடாக்கினார்கள். உள்ளே போடுவோம், நீ சிலையை பணிந்து கொள். முடியாது. நின்றார்கள் அல்லவா? நிற்க வேண்டும். சோதனை நேரத்தில் நாம் நிற்க வேண்டும். சோதனையில் நேரத்தில் நாம் அதை விட்டுவிடக்கூடாது. சோதனைக்கு நீ விட்டு விட்டோமானால் அதற்கடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் காணாமல் போய்விடும். அந்த இடத்தில் நாம் தம் கட்டி கொண்டு நிற்கும் பொழுது ஒரு எட்டு கையிட்டு நீடும் கிட்டத்தில் நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. தப்பு விற்கலையா? உயர்த்தவில்லையா? அந்நிய தேசத்தில் தானியேலும் நண்பர்கள் உயர்த்தப்படவில்லையா? உத்தமர்கள் என்று நிலைநாட்டினார்கள். வைராக்கியம் உடையவர்கள் நிலைநாட்டினார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் நிலைநாட்டினார்கள். ஒருபோது எங்களுடைய நம்பிக்கை விட்டுவிட மாட்டோம் நிலைநாட்டினார்கள். ஒரு நாளும் பொருளுக்காக, உயிருக்காக, பதவி, பட்டம், புகழ் என்பதற்காகவோ நம்முடைய ஸ்டாண்டர்டை விட்டு கொடுக்கவே கூடாது. விட்டு கொடுக்காதீர்கள். இப்படி இருப்பதற்கு விசேஷத்தை கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சுயமாக நிற்க முடியாது, நமக்கு பலன் இல்லை. கிருபையால் நிலையில் இருக்கலாம், ஜெயிக்கலாம். விழாமல் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்ததும் கர்த்தரின் கரம் உங்கள் மேல் பரிபூரணமாக இறங்கும் பாருங்கள். இதற்குத்தான் ஜீவன் உள்ள சாட்சிகள் உண்டு. யோசபாத்தை பற்றி உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு நாளாகவும் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த நான்கு அதிகாரங்களை படித்தால் அவனை பற்றி வாசிக்கலாம். அவன் நல்ல நல்ல அதாவது தாவீதை போல இருந்த ராஜாக்களில் அவனும் ஒருத்தன். அவன் பாவம் செய்யவில்லை, பாகால்களை வழிபடவில்லை. அவனுடைய தகப்பனை போல கற்பனைகளை கை கொண்டான். இஸ்ரவேலுடைய செய்கையின்படி அவன் நடக்கவில்லை. ராஜ்ய வார்த்தை அதனால் கர்த்தர் திடப்படுத்தினார். திடப்பட்டவுடன் அவன் என்ன செய்தான்? வேதத்தை எடுத்து பிரபுக்களை அவர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி யூதாயா எங்கும் உபதேசிக்க சட்டம் கொடுத்தான். இப்படி எந்த ராஜாவும் செய்யவில்லை. அவ்வளவு ஒரு அற்புதமான ராஜா. அவன் யதார்த்தமானவன், நட்புக்கு மதிப்பு கொடுக்கிறவன். அப்படி இருக்கும் பொழுது ஆகாபோடு, ஆகாப் பொல்லாத ராஜா உங்களுக்கு தெரியும், அவனோடு சேர்ந்து கொண்டான். அவன் யுத்தத்துக்கு வருகிறீராக என்றால் இவனை யதார்த்தமாக வருகிறேன் என்று சொல்லிவிட்டான். ரெண்டு பேரும் யுத்தத்திற்கு போகும் பொழுது அவன் தந்திரமாக இவனை நீ ராஜவஸ்திரங்கள் தரித்து கொண்டு போங்கள் என்று சொல்லி அவன் வேற வேஷம் மாறிக்கொண்டான். இவன் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு போனதினால் இவன் தான் ராஜாவென்று எதிரி அம்புகளை தொடுக்கிறான்.
அம்புகளை தொடுக்கும் போது இவன் கூச்சலிடுகிறான். கர்த்தர் தப்புவித்து விட்டார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். வில்லு வந்து அம்பு வந்து இவனை மோதும் போது கர்த்தர் தப்பித்து விட்டார். உயிர் பிழைத்தோம் என்று ஓடி வந்து விட்டார். எவ்வளவு ஒரு இக்கட்டான நேரத்தில் உயிரை பிழைக்க வைத்தார் என்று பாருங்கள். இருபதாம் அதிகாரம் உங்களுக்கெல்லாம் தெரிந்தது. மூன்று ராஜாக்கள் கூடிக்கொண்டு வந்து விட்டார். இவனோ ரெண்டு நாளாகும் இருபது பனிரெண்டில் கேட்கிறான், எங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியவில்லை, எங்களால் ஒன்றும் முடியாது, என்ன செய்வது என்று புரியவில்லை என்று கர்த்தரிடம் கேட்கிறான். இந்த யுத்தம் என்னுடையது என்றார். இவன் பாடி துதிக்கும் ஆட்களை யுத்த வீரர்களுக்கு முன்பாக நிறுத்தினார். அவர்கள் பாடி துதித்து கொண்டிருக்கும் பொழுது எதிரிகள் ஒருவனுக்கொரு வெட்டுண்டு மாண்டார்கள். இவன் யுத்தமே செய்யவில்லை, ஜெயம் எடுத்தான். அதான் உத்தமனுக்குள்ள ஆசீர்வாதம். நாம் போராட வேண்டியதில்லை, நம்ம கோர்ட்டுக்கு போய் அலைய வேண்டியதில்லை, நாம் ஜெயிப்போம். அவர்களே மாண்டு விடுவார்கள். யார் நமக்கு எதிராக வந்தார்களோ அவர்களே சரண்டராகி விடுவார்கள், ஒன்றுமில்லாமல் போய் விடுவார்கள், காணாமல் போய் விடுவார்கள். இதற்கு எத்தனை உயிருள்ள சாட்சிகளை சொல்ல முடியும், நேரம் இல்லை. அப்படி உத்தமமாய் நிலை நிற்பவர்களுக்கு கர்த்தரே நின்று யுத்தம் செய்வார். நாம் போராட வேண்டியதில்லை. அவர்களை இவர்களை ரெக்கமெண்டேஷன் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, தானாக வரும். பிரியமானவர்களே, நீங்கள் மட்டுமல்லங்க, உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு குறித்த பயம் எதிரிக்கு உண்டாகும். உத்தமன் என்றாகிவிட்டால் உங்களை குறித்த பயம் அவர்களுக்கு. உங்களை பணம் இல்லாமல் இருக்கலாம், புகழ் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பணக்காரனுக்கு, புகழ் உள்ளவனுக்கு, ஆட்கள் பலம் உண்டவனுக்கு பயம் பிடிக்கும். காரணமில்லாத பயம் பிடிக்கும். உங்களை பற்றி வித்தியாசத்தை காட்டுவார். உங்களை பற்றி விசாரிக்கும் பொழுது கனத்துக்குரியவர்களாக, ஒரு குறையும் காணாதவர்களாக வைப்பார். உங்கள் கையில் ஏதும் இல்லாமல் இருக்கலாம், உத்தமம் இருக்கிறது, பண்பு இருக்கிறது, தெய்வ பலம் இருக்கிறது. அதற்கு முன்பாக எவனும் நிற்க முடியாது. பாடுகள் வராது என்று நான் சொல்லவில்லை. அந்த பாடுகளை லாபமாக முடித்து கொடுப்பார். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். என்னாலும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வீர்கள். ஏனென்றால் கர்த்தரின் கரம் எப்போது உத்தமராகி உங்கள் மேல் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும். எப்பொழுதும் உங்கள் வெற்றி வாழ்வுதான். நீங்கள் கரம் கையை நீட்டி ஒருத்தரிடம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு கர்த்தரே கொடுப்பார். உங்களை ஆசீர்வதிக்க பரத்திலிருந்து கரம் நீட்டப்பட்டிருக்கிறது, பூமியில் அல்ல. எந்த மனிதனும் கை நீட்டி இவனுக்கு நான் உதவி செய்தேன் என்று சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, மூச்சு இருக்கும் வரை உத்தமத்திலே நடக்க வேண்டும். நீர் எங்கள் மூலம் மகிமைப்பட வேண்டும் என்பதே விருப்பம். சுய பலத்தால் ஒரு நாளும் முடியாதப்பா. உங்க பலத்தால் நிலை நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு என்னிலுள்ள தேவ பண்புகளை, கர்த்தர் கொடுத்த பண்புகளை தினமும் வெளிப்படுத்தி வாழ்கிறேன், முயற்சிக்கிறேன். இதை கர்த்தர் உத்தமம் என்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா.